Sri krishnaவின் அன்பு வணக்கங்கள். தை மாதத்தில், அதாவது ஜனவரி 14 முதல் குழந்தை பாக்கியம் பெறப்போகும் 4 ராசிக்காரர் யார் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் தெளிவாக நம்ம பார்க்க போகிறோம். தை மாதத்தில் சூரியன், செவ்வாய், புதன் மற்றும் சுக்கிரன் ஆகிய கிரகங்கள் மகர ராசியில் இணைவதால் பல ராசிகளுக்கு குடும்ப ரீதியான மாற்றங்களை கொண்டு வரப்போகின்றது. கிரகங்களின் சாதகமான சஞ்சாரத்தால் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு குழந்தை பாக்கியம் அல்லது அது தொடர்பான சுப செய்திகள் கிடைக்க அதிக வாய்ப்புள்ளது. அதில் முதல் ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரிஷபம் ராசிக்காரர். இந்த ரிஷப ராசிக்காரர்களுக்கு தை மாதத்தில் கிரகங்கள் பாக்கிய ஸ்தானத்திற்கு செல்வதால் குடும்ப வளர்ச்சி ஏற்படும் மற்றும் குழந்தை பாக்கியம் தொடர்பான நல்ல செய்தி தேடி வரும். இரண்டாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா கடகம் ராசிக்காரர். தை மாதத்தின் கிரக நிலைகள் சாதகமாக இருப்பதால் உங்கள் நீண்ட நாள் எதிர்பார்ப்புகள் நிறைவேறும். புதிய உறுப்பினர்கள் வருகைக்கான வாய்ப்பு உண்டாகும். மூன்றாவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்காரர். துலாம் ராசிக்காரர்கள் இல்லத்தில் மகிழ்ச்சி அதிகரிக்கும் மாதமாகவே இந்த தை மாதம் உங்களுக்கு அமைய போகின்றது. புத்திர பாக்கியம் கிடைப்பதற்கான யோகம் இக்காலத்தில் வலுவாகவே உள்ளது. நான்காவது ராசிக்காரர் யாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா மீனம் ராசிக்காரர். குடும்பத்தில் புதிய உறவுகள் வருகை மற்றும் மழலை செல்வம் கிடைப்பதற்கான வாய்ப்புகள் பிரகாசமாகவே இந்த மாதம் உங்களுக்கு இருக்கின்றது. இந்த 4 ராசிக்காரர்களுக்கு மட்டுமில்ல, லக்னத்திற்குமே இது பொருந்தும். இந்த மாதம் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு கிரகங்கள் ரொம்பவே சாதகமாக இருப்பதால் குழந்தை செல்வம் தொடர்பான நல்ல விஷயங்கள் தேடி வருவதற்கான அதிக வாய்ப்புகள் இந்த 4 ராசிக்காரர்களுக்கு இருக்கின்றது. இது மட்டும் இல்லை, உங்களுடைய சுய ஜாதகத்தில் ஒருவருக்கு தனிப்பட்ட ஜாதகம் இருக்கும். அந்த ஜாதகத்துல தசா புத்தியும் உங்களுக்கு சரிவர அமைந்திருந்தால் 100% குழந்தை பாக்கியம் கிடைக்கும். இந்த வீடியோ பார்க்குற உங்களுக்கு முருகரை ரொம்பவே பிடிக்கும் அப்படின்னா ஓ முருகா அப்படின்னு மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என்ற நம்பிக்கையில் மற்றொரு வீடியோவில் சந்திக்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உங்கள் ஆதரவை தாருங்கள். எங்களுடைய பணி தொடரட்டும். இது உங்கள் Sri krishna YouTube channel. நன்றி, வணக்கம்.